300 இருக்கக்கூடிய உங்கள் ரத்த சர்க்கரையை ஒரு மாதத்துலேயே 100 வரைக்கும் வந்து கொண்டு வரதுக்கு இந்த 5 வகையான உணவுப் பொருட்களையும் வந்து பயன்படுத்துங்க. முதல்ல வெந்தயம். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய 4-ஹைட்ரோக்சி ஐசோலுசின் அப்படிங்கிறக்கூடிய கரையக்கூடிய நார்ச்சத்து வந்து ரத்த சர்க்கரையை வந்து கட்டுப்படுத்துது. இதை நைட்டில் ஊற வச்சு காலையில் வந்து மென்று சாப்பிட வேண்டியது அவசியம். ரெண்டாவது பாகற்காய் அடிக்கடி வந்து பயன்படுத்துங்க. இதில் இருக்கக்கூடிய பாலிபெப்டைட் பி அப்படிங்கிறது இன்சுலின் மாதிரியான ஒரு செயல்பாடை வந்து கொடுக்கறதுனால உங்கள் ரத்த சர்க்கரையை வந்து கட்டுப்படுத்தும். மூணாவதாக நாவல் பழத்தினுடைய கொட்டை. இந்த நாவல் பழ கொட்டையில் வந்து ஜம்போலின் அப்படிங்கிற ஒரு குளுக்கோசைடு வந்து இருக்குது. இது வந்து நம்ம சாப்பிடக்கூடிய உணவுலேருந்து ஸ்டார்ச் வந்து சுகராக கன்வெர்ட் ஆகக்கூடிய அந்த விகிதத்தை வந்து குறைக்கிறதுனால ரத்த சர்க்கரை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரும். நாலாவதாக நெல்லிக்காய் வந்து அடிக்கடி பயன்படுத்துங்க. இதில் இருக்கக்கூடிய குரோமியம் வந்து இன்சுலினோட செக்ரேஷனை வந்து அதிகப்படுத்துது. ஐந்தாவதாக மஞ்சள். ஸோ மஞ்சள் வந்து ஒரு பெஸ்ட் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி. ஸோ நீங்கள் நெல்லிக்காயோட மஞ்சள் சேர்ந்து ஜூஸ் மாதிரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். இந்த 5 உணவுப் பொருட்களையும் தொடர்ந்து ஒரு மாதம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்கள் ரத்த சர்க்கரை நல்லா கண்ட்ரோல் ஆகிறத பார்க்கலாம். இது கூட நடைப்பயிற்சியும் உணவை நல்லா மென்று சாப்பிட்றது, மன அழுத்தத்தை குறைக்கக்கூடிய சுவாச பயிற்சிகள், இதையும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் சுகர் அழகாக கண்ட்ரோலில் வரதை பார்க்கலாம்.
நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம்.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அழகும் ஆரோக்கியமும்.